வணக்கம் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி இன்றைய நாள்ல நீங்கள் இதை செய்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பாக பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியான இன்றைய தினம் அதாவது தை பொங்கல் திருநாளான இன்றைய தினம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்ப்பதற்கு சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கனியில் கேதுவும் சுக்கரனும் புதன் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மகரத்தில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான தான் இந்த நம்ம விரிவாக பார்க்க முன்னாடி இன்றைய சிறப்பை சற்று தெரிந்து கொள்வோம் மக்கள் மனதில் நீங்காது இடம்பெற்ற ஓர் எழுத்து மாதம் தான் இந்த தை மாதம் இந்த மாதத்தில் ராஜ கிரகமான சூரியன் நகரத்தில் சஞ்சரிக்கும் உத்ராணிய காலமாகும் எனவேதான் இந்த மாதத்தின் முதல் நாளில் பயிர்களையும் உயிர்களையும் பாதுகாக்கும் கதிர்வனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு பொங்கலிற்று போற்றுகின்றோம் தமிழ் திரு தமிழர் திருநாள் என்ற பொங்கலை கொண்டாடுகின்றோம் நெல் விளைந்து அறுவடை காலம் முடிந்து அதன் மூலம் வருமானம் பெருகியது காலம் பலன் கிடைக்கும் மாதமாக தை தை மாதம் கருதப்படுகின்றது பிறந்தால் நமக்கு ஒரு வழி என்று தமிழர்கள் நினைத்தார்கள் தை மாதத்தில் நாம் வழிபடும் தெய்வங்களால் நமக்கு உடனுக்குடன் வரம் கிடைக்கின்றன என்பதை அனுபவத்தில் காணலாம் தை மாதத்தில் முதல் நாள் கதிரவன் வழிபாடு மறுநாள் நந்தி வழிபாடு உழைக்கும் எருதுகளுக்கும் எடுக்கும் விழா நடைபெறுகிறது தை மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் நம்பிகை வழிபாடு தை அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு தை பூச வழிபாடு மட்டுமல்லாமல் குல தெய்வத்தையும் இந்த மாதம் வழிபடுவதன் மூலம் கூடுதல் நன்மை நமக்கு கிடைக்கும் தை முதல் நாள் தரணி எல்லாம் தமிழ் வணக்கம் கமலும் இடமெல்லாம் பொங்கலோ பொங்கல் என்ற ஒளி எங்கும் கேட்கும் தமிழர்கள் தொடக்கத்தில் நிலம் நீர் தீ காற்று ஆகாயம் போன்ற இயற்கை சக்தியை தான் வழிபட்டனர் ஆனால் தான் இயற்கையின் பாதிப்புகளிலிருந்து அவர்கள் விடுபட்டனர் அந்த வகையில் சூரியனை அதன் சுழற்சி மாறும் தினத்தில் அதாவது தட்சியானியத்திலிருந்து உத்திரானியமாக மாறும் தினத்தை மகிழ்ச்சி பொங்க கொண்டாடினர் இதுதான் தேவர்களின் பலி காலம் என்று வர்ணித்தனர் எனவே இந்த நேரத்தில் நாம் தெய்வங்களை வழிபடும்போது உடனுக்குடன் வரங்கள் கிடைக்கின்றன வளங்கள் சேருகின்றன என நம்பினார்கள் நாமும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கும் நேரத்தில் செய்யும் செயல்களில் வெற்றி கிடைக்கிறதல்லவா அதே போல தெய்வங்களும் விழித்துக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் நேரத்தில் நாம் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும் எனவே அனைவருக்கும் யோக பலம் பெற்ற நாளில் இஷ்ட தெய்வங்களுக்கு ஆலய வழிபாடுகள் என்று வழிபட்டால் எதிர்காலம் இனிமையானதாக அமை தை வெள்ளிதோறும் தோறும் பெண்கள் விரதமிருந்து அம்பிகையை வழிபடுவதும் நம்பிக்கையை விளங்கும் இதனால் பொருளாதார நிலை உயரும் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும் அன்றைய தினம் இனிப்பு பொருட்களை மட்டும் உட்கொண்டால் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும் வெள்ளிக்கிழமை விரதத்திற்கு பலன் தரும் மாதம் இது தை செவ்வாய் என்று பெண்கள் விரதமிருந்து கொழுக்கட்டை பிடித்து சாப்பிடுவது வழக்கம் இதனால் குடும்ப முன்னேற்றம் ஒற்றுமையும் கணவருக்கு ஆயுள் நீட்வும் ஏற்படுவதாக நம்புகிறார்கள் தை அமாவாசை என்பது முன்னூறு வழிபாட்டு உகந்தது இதன் மூலமாக வீட்டில் காலம் காலமாக நடைபெறாத காரியங்கள் துரிதமாக நடைபெறும் முன்னோரை போற்றி கொண்டாடினால் தண்ணேற்படும் விதத்தில் நம் வாழ்க்கை அமையும் தைப்பூசத்தன்று இல்லத்தில் பூஜை அறையை சுத்தம் செய்து மொழுகி கோலமிட்டு பஞ்சமுக விளக்கேற்றி விநாயகர் படமும் ராஜாலங்கார முருகன் படமும் வைத்து கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபட வேண்டும் ஒரு நாளில் முப்பத்தி ஆறு முறை படித்து ஐந்து வகை பூக்கள் ஐந்து வகை நிவேதனங்கள் ஐந்து வகை பரிமளப் பொருட்களை வைத்து பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டால் ஆறுமுக பெருமான் அருள் எளிதில் கிடைக்கும் பூசநாளில் முறையாக வழிபாடுகளை மேற்கொண்டால் ஆசைகள் அரங்கேறும் பொங்கல் பொங்கி வழியும் பொழுது சங்கு ஊத வேண்டும் எங்கள் வாழ்வும் மங்காத தமிழொன்று சங்கே முழங்கு என்கிறார்கள் சங்கு முழங்கும் மாதத்தில் எங்கும் மகிழ்ச்சி மேற்கொள்ளலாம் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தை ஒன்றாம் தேதி தமிழர் திருநாளாம் தங்க நிகர் பொங்கல் திருநாள் அதாவது பதினைந்து ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கக்கிழமை அன்று வருகின்றது அன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் பொங்கல் பானை வைப்பது நல்லது வீட்டில் வயது முதிந்தவர்கள் மஞ்சள் கொத்து கட்டிய பானையை கையில் எடுத்து கிழக்கு நோக்கி நின்று சூரியனை வழிபட்டு அதன் பிறகு அடிப்பினை மூன்று முறை சுற்றி அந்த பானையை வைக்க வேண்டும் பானையில் வண்ணமயமான கோலமிட்டிருப்பது நல்லது பானை வைக்கும் பொழுது சங்கு ஊத வேண்டும் பின்னர் பால் பொங்கும் பொழுதும் படைக்கும் பொழுதும் சங்கு ஊதி வழிபட வேண்டும் பால் பொங்கும் பொழுது பொங்கலோ பொங்கல் மகர சங்கராந்தி பொங்கல் என்று மூன்று முறை சொல்லி பலவிதமான காய்கறிகளை சேர்த்து கூட்டு கொழம்பு வைத்து படைத்து வழிபட வேண்டும் படைக்கும் பொழுது சூரியன் இருந்து சாப்பிடும் விதத்தில் சூரியனின் இலையின் நுனிப்பகுதியும் அடிப்பகுதியும் அமைவது சிறப்பாக அமையும் மாட்டுப்பொங்கல் இந்த மாட்டுப்பொங்கல் வைக்க உகந்த நேரம் மாட்டுப்பொங்கல் அன்று காலை சிவாலயங்களுக்கு சென்று நந்தி வழிபாடு மேற்கொள்ள வேண்டும் எல்லாவிதமான மாலைகளையும் சூட்டி உணவு மாலை பனமாலை பூமாலை மாலை சந்தன மாலை ஏலக்காய் மாலை வெற்றிலை மாலை வடை மாலை பழ மாலை போன்றவை அணிவித்து நந்தியை அலங்கரித்து வைத்திருப்பார்கள் அவரை தரிசிப்பது மிகவும் நல்லது நந்தி பதிக்கம் பாடினால் நலம் கிடைக்கும் வளமும் சேரும் வீட்டு பொங்கலுக்கு மறுநாள் மாட்டு பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும் அதாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மாட்டு பொங்கல் வருகிறது அன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் பொங்கல் வைத்து கோபூஜை செய்து வழிபட உகந்த நேரமாகும் மாடுகளுக்கு கண்டிப்பாக பொங்கல் நிவேதனம் வழங்க வேண்டும் இதன் மூலம் லட்சுமி கடாட்சம் பெறுகும் அன்றைய தினம் மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து மாடுகளின் கழுத்தில் பூமாலை கரும்பு மாலை கட்டி வழிபடுவது நல்லது நிவேதனத்தில் சிறிதளவு குடும்ப உறவினர்கள் சாப்பிட வேண்டும் அப்பொழுதுதான் தளித்து உழை வாழும் குணம் நம்மை வந்து சேரும் என்பது ஐதீகம் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் அஷ்டமத்தில் குரு அதனால் இந்த பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க உங்களுடைய ராசி பிரகாரம் இரண்டாம் இடத்தில் இருந்த சூரியன் தற்போது மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு இந்த மாற்றமானது உங்களுடைய மனக்கவலையை தீர்த்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளா அமைஞ்சிருக்குதுங்க அதே மாதிரி விருட்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு திடீர் வரவுகள் உண்டாக இருக்குதுங்க எல்லா விஷயத்திற்கும் தக்கவர் ஆலோசனையோடு கேட்பது உங்களுக்கு வருகின்ற உதவுங்க காரணம் கிரகநிலைகள் அப்படி அமைஞ்சிருக்குதுங்க இன்றைய நாளில் செவ்வாய் ராசியில் சூரியனோடு இணைந்திருப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும் அது மட்டும் இல்லாம அவரோட லாபாதிபதி புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உங்களுக்கு கொடுக்கிறார்கள் இதன் காரணமாக நீங்கள் கலைத்துறை பத்திரிகை துறை ஊடகங்களில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நல்ல வருமானம் நிறைந்த ஒரு நாளா இன்றையது மேலும் என்ன மாதிரியான கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால தேவையற்ற எரிச்சலையும் கோபத்தையும் யாரிடமும் காட்டி பிரச்சனையை வளர்க்க வேண்டாங்க இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாளுவது மிக மிக அவசியங்க உத்தமத்து குரு சில மறைமுகமான பகைகளையும் உங்களுக்கு எதிராக பல செயல்களை உங்கள் செயல்கள் மாறுவதையும் காட்டுதுங்க எனவே நீங்கள் முன்கூட்டியே யோசித்து கவனமாக செயல்பட்டால் பிரச்சனைகள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது தேவையில்லாமல் நீங்களே பிரச்சனையை தேடிக்கொள்ள வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்துங்க விச்சகராசனேயர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை வைரவர் வழிபாடு செய்யுங்க செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனை சிவப்பு மலர் கொண்டு வழிபடுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும்